வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று மிதுன ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பெயர்ச்சியாகின்ற குரு பகவான் ராகுவோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார். ராகுவாகப்பட்டவர் கும்ப ராசியிலே குருவோடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் இருக்கின்றார். தற்பொழுது ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசியிலே செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சியாகின்ற இந்த நாளிலே ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகின்றார்கள். அதற்குரிய பலன்களை உங்கள் ராசிக்கு தற்பொழுது காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாள் பணிந்து பாதம் பணிந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படுகின்ற குரு நட்சத்திர பெயர்ச்சியில் திருவாதிரையில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவானால் உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவும் பத்தாம் இடத்தில் ராகுவும் இருக்கின்றார்கள். இரண்டாம் இடம் தனஸ்தானம், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். இவற்றிலே குரு ராகுக்கிடையே நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. மிதுன ராசி என்று பார்க்கின்ற பொழுது மூன்று நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். நீங்கள் ரிஷபராசியிலே பிறந்தவர்கள். ரிஷபராசி என்று பார்க்கிற ஒரு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள். உங்கள் ராசி என்றால் நீங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீஷத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு அடுத்த ராசி மிதுன ராசி. அந்த ராசியில் மூன்று நட்சத்திரங்கள். இவற்றிலே குரு திருவாதிரையில் சஞ்சாரம் செய்கின்றார். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ராகுவோ ஏற்கனவே குருவோடைய நட்சத்திரம் இருக்கிறார். ஆகையால் திருவாதிரை நட்சத்திரம் ஈசனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்வதும் ராகுவோடு நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவது ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு மிக சிறந்த நன்மைகளையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தில் குருவும் பத்திலே ராகு இருந்து அவர்களுக்கிடையே நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவதும் இங்கு குரு ராகுவை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார், பெருங்கோண பார்வையாக. ராகு கேதுவுக்கு பார்வை இல்லை. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது பத்தாம் இடம் மிகவும் பலம் பெறுகிறது. ராகுவோடு குரு தொடர்பு பெறுவதனால் உங்களுக்கான வெற்றிகள் ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. லாபத்தில் சனியும் சிறப்பாக இருக்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ரிஷபராசியிலே பிறந்த சகோதர சகோதரிகளை, பொதுவாக ரிஷபராசிக்கு சுக்கிரன் ராசியாதிபதி. அவர் ஒரு மூன்று இடங்களில் மட்டும்தான் யோக பலனை தரமாட்டார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடம். மற்ற இடங்களில் அமர்கின்ற போது எப்பொழுதும் யோகத்தை செய்வார். அதுதான் ரிஷ சுக்கிரனுக்கு இருக்கின்ற சிறப்பு. ஆகையால் உங்களுக்கு பெரும்பாலும் ராசியாதிபதி பலமாகவே இருப்பார். இந்த இடத்தில் உங்களுக்கு குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். தனஸ்தானம் பலம் பெறுகின்றது. ஆகையால் பத்தாம் இடத்தில் ராகு தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரம் அதிகமான லாபத்தை பெறுவீர்கள். புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்கான பணத்திரட்டு மிக மிக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கின்ற இடத்திலெல்லாம் உங்களுக்கு ஏற்கின்ற பணம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் துவங்குவதற்கான ஒரு முதலீடு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். பொதுவாக தொழில் வியாபாரம் துவங்குவதற்கு பணம் மிகவும் முக்கியம். நாம் ஒரு வேலை செய்வோராக இருந்தால், உத்தியோகம் செய்வோராக இருந்தால் நமக்கு அவற்றை பற்றி அது முதலாளிக்கும் மற்றும் முதலாளிக்கு சம்பந்தப்பட்டது, நாம் உத்தியோகம் பார்க்கின்றோம். ஆனால் தொழில் வியாபாரம் என்பது முதலீடு, தொழிலை துவங்குவதற்கான முதலீடு மட்டுமல்லாமல் தொழிலாய் நடத்துவதற்கான முதல் ஒரு குறிப்பிட்ட கேபிட்டல் இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை முதலில் முதல் அதிகமாக இருக்க வேண்டும். அதன் பிறகே லாபத்தை எதிர்பார்க்க முடியும் என்கின்ற அமைப்பு பொதுவான அனுபவ உண்மை. அப்படி ரிஷபராசிக்கு இப்பொழுது புதிய தொழில் துவ வியாபாரம் துவங்குவதற்கான சாதகமான நாட்களாக இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு இருக்கும். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ராகு மற்றும் குரு கிடையே நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கின்றது. திருவாதிரையில் குரு, பூரட்டாதியிலே ராகு. எனவே ரிஷபராசி தொழில் வியாபாரி அன்பர்களே, உங்களுக்கு மிக சாதகமான காலம் இந்த அறுபது நாட்கள். அடுத்ததாக உத்தியோகம் உயர்வுகளை பெறுவீர்கள். பத்தாம் இடம் மிகவும் பலம் பெறுவதனால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வான பதவிகளை நீங்கள் அடைவீர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, எதிர்பார்க்கின்ற மிக உயர்ந்த பதவிகள், சிஇஓ அது போன்ற ஒரு பொறுப்புகள் உங்கள் அதில் ஏகப்பட்ட சிஇஓ மாதிரி எவ்வளவோ இருக்கு. பட் நான் எனக்கு அதை பற்றி முழுமையாக தெரியும். ஆனால் அதை போல உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் உயர்ந்த அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த காலமாக இந்த அறுபது நாட்கள் இருக்கும். இது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பொருந்தும். தொழில், வியாபார, உத்தியோகம் இந்த அறுபது நாட்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். கலைத்துறை, அரசியலில் மிக சாதனைகளை செய்யக்கூடிய மிகப்பெரிய மக்கள் ஆதரவுகளை பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து உயரும், பொருளாதார உயர்வு இருக்கும். எல்லோரும் உங்களை மதிக்கின்ற வகையான உங்களுடைய செயலாற்றல் திறன் அதிகரிக்கும். எல்லோரும் புகழக்கூடிய இடத்தில், உயர்ந்த இடத்தில், அந்தஸ்தில் நீங்கள் உட்கார போகிறீர்கள். மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இந்த அறுபது நாட்கள் குரு ராகுக்கிடையே இருக்கின்ற நட்சத்திர பெயர்ச்சி, நட்சத்திர பரிவர்த்தனை மிக சிறப்பான காலமாக இருக்கின்றது. குருவும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை அவர்களுக்குள் பாடிக்கொள்கின்ற இந்த அறுபது நாட்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியும் உங்களுக்கு சாதகம், வெற்றி, மகிழ்ச்சி அளிக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை உங்கள் ராசிக்கான குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனைக்குரிய பலன்களை கண்டோம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்களுக்கு சகல விதத்திலும் மேன்மைகளும் நன்மைகளும் வெற்றிகளும் கொடுப்பார்கள். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.